Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காலையிலே உங்களை சந்திப்பதில் வந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். பிதாவே, உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி அவர் தம்முடைய பிதாவினிடத்திலே தன் ஜீவனை ஒப்புக் கொடுக்கிறார். எதற்காக கிறிஸ்துவினிடத்திலே அந்த ஜீவனை வைத்தாரோ அந்த ஜீவனை பெற்றுக்கொண்டு பூமியிலே வந்து அந்த ஜீவனை அநேகருக்கு தந்து அதை நிறைவேற்றி முடித்ததினாலே, பிதாவே உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். இந்த வசனத்திற்கு ஒரு விசேஷ காரியம் இருக்கிறது. ஒப்படைக்கும் குரல். தன் ஆவியை அவர் ஒப்பு கொடுக்கிறார். இதுக்கு பேர் என்ன? ஒப்படைக்கும் குரல். அருமை தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே தேவ சமூகத்திலே நம்மளை ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மளை ஆச்சரியமாய் நடத்துவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. கர்த்தராகிய இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.